வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நான் எங்கங்க அப்படி சொன்னேன் அப்படின்னு இப்போ ஓபிஎஸ் திடீர்னு பல்ட்டி அடிச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே இதான் சொல்லிட்டு இருந்தோம், ஓபிஎஸ் எந்த காலத்துலையும் பிஜேபி எதிர்த்து எதுவும் பண்ண மாட்டார். ஏன்னா இருக்கக்கூடிய சொத்துக்கள் அவ்வளோ இருக்கு, கொடுத்த பணம் அவ்வளோ இருக்குது, இதெல்லாம் ரிட்டர்ன் வரணும். சரி, டெல்லியில் நடந்தது என்ன? சொல்லி சொல்லி சிரிக்கும் அமித்ஷாவுடைய அலுவலர்கள் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து அங்கே நடந்த விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே ஓபிஎஸ் போனால் அனுமதி கொடுத்துருவார், உங்களுக்கு தெரியும். மோடிலாம் வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை பார்த்த கதைலாம் உண்டு. இப்போ இவர் நேரடியாக போனால் அப்பாயின்மெண்ட் கிடைக்காதுன்னு குருமூர்த்தியும் கூப்பிட்டு போகிறார். அப்போ என்னங்க நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு வந்து தனி கட்சிலாம் ஆரம்பித்தா பார்த்து இருந்துக்க சொல்லுங்கன்ட்டாங்க. அதை நம்ம அண்ணாமலைக்கு சொன்னது தான், கட்சி கிட்சின்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஜெயிலுக்கு போவீங்க, அவ்வளோதான் பிஜேபி. பிஜேபி அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, காஷ்மீரில் முன்னாள் ஆளுநராக இருந்த அவங்க கட்சி, அவங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட சத்யபால் மாலிக், அவர் ஒரே ஒரு வார்த்தை மோடியை பற்றி பேசிட்டாருன்னு அவர் வீட்டுக்கு இடி ரெய்டு அனுப்பி அவர் ஹார்ட் அட்டாக்லேயே செத்து போயிட்டார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி தன்கர், இவங்களுக்கு ரொம்ப முட்டு கொடுத்தவர், அவரையே தூக்கி போட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் பிஜேபி. அப்புறம் நிறைய சொல்லிட்டா போகலாம். அப்போ நம்ம ஓபிஎஸ் கதை என்ன, ஓபிஎஸ் திட்டம் போட்டது என்ன, ஓபிஎஸ் என்ன ஒரு கணக்கு போட்டார்? எப்படியும் அதிமுகவோட நம்மளை சேர்த்து வச்சிருவாங்க ஓபி இவர் அமித்ஷான்னு நினைச்சார். நம்ம அப்பவே சொன்னோம் வீணா போயிட்டு இருக்காருங்கன்னா உடனே அதி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஐயோ அவர் நவீன பரதனுங்க, அவர் நவீன பரதனா, இது பரதன், அவர் வந்து அம்மா ஆட்சியை கொடுத்தவொடனே திருப்பி கொடுத்தாரு அப்படின்னு. நமக்கு ஒன்றும் புரியல. அம்மா ஆட்சி கொடுத்தா திருப்பி கொடுத்தாருன்னா கொடுக்காம தான் இருந்து பாருங்களேன், ஊரில் இருந்துருவீங்களா நீங்கள்? கஞ்சா கேஸ் போட்டு உள்ளே வச்சுருவாங்கங்கிறது தெரிஞ்சுதான் அவர் அமைதியாக இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு வந்த வாய்ப்பெல்லாம் தவற விட்டுட்டு தான் ரெண்டாவது இடங்கிறத அழுத்தமாக நிரூபிக்கிற ஒரு அரசியல்வாதி தான் ஓபிஎஸ். நான் சொல்றது சரியாக இருந்தால் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இப்போ அதிமுகவை பலவீனப்படுத்தணும், ஓபிஎஸ், டிடிவி, அண்ணாமலை எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. இது அமித்ஷா பார்த்துட்டு இருப்பாரா? நம்ம அப்பையும் இதான் சொன்னோம், இப்பயும் இதான் சொன்னோம். அமித்ஷாவை அமித்ஷாவை பற்றி இவங்களுக்கு தெரிஞ்சு இதை பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, இவங்க என்ன நினச்சாங்கன்னா நம்ம இந்த மாதிரி வலிமையெல்லாம் காட்டினா நம்மளை கூப்பிட்டு பேசுவார் அப்படின்லாம் நினச்சாங்க. அது இல்லை. அவங்க வந்து ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் உள்ள உங்களை கூப்பிடுவாங்களா, இல்லை இருபது இருபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே இருக்கக்கூடிய பெரிய கட்சியான அதிமுக கூப்பிடுவாங்களா? அதிமுகவில் இன்னைக்கு குறைஞ்சது அவங்க அவங்க சொல்கிற ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்கிறாங்க. எப்படியும் முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு சதவீதமாக ஜெயிக்கக்கூடிய கட்சி. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நேற்று டெல்லிக்கு அவர் போறாருங்கும்போது எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் தனி கட்சி ஆரம்பிங்க, உங்களை எங்க என்ன எங்களோட சேர்ந்து கூட்டணி வைங்க, ஒரு ரெண்டு மூணு சீட்டு தருவோம் அப்படின்னு தான் பேச போகிறாரு. ஏன்னா பாஞ்சாம் தேதி வந்து நான் வந்து முடிவை அறிவிப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கே நடந்ததே வேறையாம். தனி கட்சி ஆரம்பித்தா இப்போ என்ன செய்ய, இப்போ இப்போ வேற ஒரு டீலிங் போயிட்டு இருக்குது. தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டியது யார்? டிடிவி ஓபிஎஸ்லாம் தனி கட்சி ஆரம்பித்து டிடிவி கிட்ட கட்சி இருக்குது, ஓபிஎஸ் ஆரம்பிக்க வேண்டியது. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தனி அணி வைக்க வேண்டியது. அதுக்கு பின்னால் இருந்து உதவி பண்ணுறது மாப்பிள்ளை சார். இதுதான் பிளான்.
அது ஏற்கனவே அன்புமணிட்டுலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இதான் உங்களுடைய பிளான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயாவையும் கூப்பிடலான்னு நினச்சாங்க. ஐயா அப்படி இந்த கூட்டணிக்கு வருவார், அவர் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு கட்சியை, இவங்களோட சேர்ந்தாருன்னா என்ன ஆகுங்கிறது அவருக்கு தெரியும், வரமாட்டேன். சார் இப்போ என்ன பண்ணலாம்? அதனால தான் ஓபிஎஸ் போய் சிஎம்ஐ பார்த்தது. டிடிவி தினகரன் நாற்பத்தோரு உயிரிழந்ததுக்கு அப்புறமும் ஆட்சி நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னது. இதெல்லாம் வந்து பச்சு பார்க்கும்போது நம்ம ஈஸியாக புரியும். அப்புறம் நம்ம அண்ணாமலை அடிக்கடி சொல்லுவார்ல, அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சா மட்டும் போதுவானா, ஒரு விஷன் வேணும்னா பாருங்க. அதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து என்னன்னா அண்ணாமலை அவர்களாவதும் ஓபிஎஸ் அவர்கள், டிடி அவர்கள் எல்லாருமே முயற்சி என்னன்னா எடப்பாடி ஜெயிச்சிடக்கூடாது, டெல்லி இதை வேடிக்கை பார்க்காது. அமித்ஷாவை பார்க்கும்போது, நம்ம குருமூர்த்தி கூட இருக்கும்போது நம்ம அமித்ஷா சொன்ன வார்த்தை, தனி கட்சிலாம் ஆரம்பிக்காதீங்க ஐயா, எங்களை எப்படியாவது அங்கே சேர்த்து வைங்க, அதுவும் பண்ணல இதுவும் பண்ணலன்னா என்னதான் பண்ணுறது, போங்க உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம். இதான் போங்க சொல்லி அனுப்புகிறோம்னு ஏன் சொல்கிறாங்க? எப்பயுமே பிஜேபி வந்து அவங்களுக்கு ஒரு மேட்ரு புரிஞ்சு போச்சு. செங்கோட்டையன் அந்த பக்கம் போயிட்டார். டிடிவி தினகரன் வேட்பு மனுலாம் அவன் விருப்ப வேட்பு மனு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டார், பண்ணிட்டு இருக்கார். ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் போய் சொல்லியிருப்பார், இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் நிலவரம் நஜி கே வாசன் ஏற்கனவே சொல்லிட்டார், இதான் நிலவரம். ஏற்கனவே ரெண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போயிருக்காங்க, அவங்களும் ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா மூணு பேரும் வெளியில் போயிட்டு முக்குலத்தோர் ஓட்டை வாங்குவாங்க, பிஜேபி அதிமுக கூட்டணி தோக்கும், அது அமித்ஷா வேடிக்கை பார்ப்பாரா? இதற்கு தான் டெல்லியிலேருந்து பெக அந்த பெகல்காம் தீவிரவாத தாக்குதல் கண்ட என்ன தாக்குதல் இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியாவே இடிஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்துட்டு நம்ம எடப்பாடி கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு வீட்டில் சாப்பிட்டு போறாருன்னா இப்போ தமிழ்நாடை ரொம்ப சீரியஸாக அணுகுறாங்க. அப்போ இந்த த தமிழ்நாடை சீரியஸ் அணுகும்போது அவங்களுக்கு எதிரில் யாருன்னாலும் அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ இப்போதைக்கு ஓபிஎஸ் ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த ஓபிஎஸ் ஆஃப் பண்ணதுக்கு வந்து டிடிவி தினகரனை கொடுக்குற சிக்னல் பாருப்பா. ஓபிஎஸ் சொல்லுவார்ல, போனாங்க அதெல்லாம் தனி கட்சியெலாம் ஆரம்பிச்சுன்னா பார்த்துக்கப்பா, உடம்பு பத்திரங்கிற ரேஞ்சில் பேசிட்டாங்க, பார்த்துக்க நீயும் அப்படிதான் சொல்லுவார் டிடிவி தினகரன். பார்த்துக்காங்க, ஏன்னா பிஜேபி என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு தெரியும், என்னோட உங்களுக்கு தெரியும், உங்களால் ஜெயிலெல்லாம் இருந்துட்டு வந்திருக்கீங்க. அப்படிங்கும்போது டிடிவி தினகரன் என்ன யோசிப்பார்? ஏகப்பட்ட சொத்து இருக்குது, நிறையா கேஸில் இருக்குது, இன்னும் பிஜேபி மூணு வருஷம் ஆட்சி இருக்குது, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, கூட்டணிக்கு போயே ஆகணும். அப்போ இவர்களை ஒன்றுபடுத்தி எப்படி உள்ளே, என்னன்னா இவங்க ஒரு கட்சி ஆரம்பித்து ரெண்டு மூணு சீட்டுங்கிறத தாண்டி நீங்கள் அமைதியாக இருங்க, அப்புறம் சொல்கிறோம் என்ன சொல்கிறாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். சரி, அப்போ அந்த பதினஞ்சாம் தேதி முடிவை அறிவிக்கிறாங்க, என்ன முடிவு அறிவிப்பார்? ஒரு முடிவும் இல்லை, எப்பயும் போல தான். நம்ம நேற்று ஒரு பேச்சு இல்லை, இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லை. என்ன, அதிமுக ஒன்றுபட வேண்டும், எல்லாம் இதே தான், இந்த டைலாக் தான். இதே நீ சொல்லிட்டு இருப்பான் அமித்ஷா சொல்லி, நீ போயிட்டு அதிமுக ஒன்று பண்ணு ஒன்று பண்ணு இதை மட்டும் சொல்லிட்டு இருங்க, மற்றபடி நம்ம பார்த்துக்கலாம். அமித்ஷாவுடன் அரசியல் பேசினேங்கிறாரு ஐயா நம்ம அமித்ஷா. அரசியல் பேசாமல் குடும்ப விஷயத்தையா பேசுவீங்க? நமக்கு ஒன்றும் புரியலையே. சரி, இங்கேருந்து போனீங்க இல்லை, அவங்க கூப்பிட்டாங்க, நீங்கள் போனீங்க, ரைட்டா? அழைத்து வரப்பட்டீர்கள், கரெக்ட். நீங்கள் தான் வந்து பிஜேபியோட கூட்டணி இல்லைன்ட்டீங்களே, அப்புறம் எதுக்கு அமித்ஷா பார்க்க போனீங்க? நீங்கள் சசிகலா, ஓபிஎஸ், இது டிடிவி எல்லாம் சேர்ந்து அதிமுக ஒன்றிணைக்க போகிறோம். அது செங்கோட்டையன் வந்து இருந்தார், நாங்கள் வந்து அதிமுக ஒன்றிணைக்க போகிறோம், பழனிசாமி வே மோசம். நீங்கள் செங்கோட்டையன் டிவி கேக்கு போயிட்டார், நீங்கள் அமித்ஷா பார்த்துட்டு வந்துட்டீங்க. இப்போ யாரை வச்சு ஒன்றிணைப்பீங்க? இப்போ டிடிவி தினகரன் மட்டும்தான் இருக்கார் நமக்கு தெரிஞ்சு. கேசி பழனிசாமி கூட அதிமுக பேசிகிட்டு இருக்காரு. சசிகலாவும் டிடிவி தினகரனும் நேருக்கு நேர் பார்த்தே பேசிக்க மாட்டாங்க. அப்போ ஓபிஎஸ் உடைய எதிர்காலம் என்ன? ஓபிஎஸ் விடுங்க, கூடயே இருந்தாரே வைத்தியலிங்கம், அவர் என்ன யோசிப்பார்? எதுக்கு டெல்லி போனார்? ஏற்கனவே அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லைன்னாரு, அதே பிஜேபிகிட்ட போய் பேச போறாரு. நம்ம சொத்து நிறையா வந்து இடி அட்டாச் பண்ணியிருக்குது, அதை கூட இவரால் வாங்கி தர முடியல. திமுகவுக்கு போகலாமா, டிவி கேக்கு போகலாமா, எங்கே போனால் சேஃபு? யோசிப்பாரா, யோசிக்க மாட்டாரா? அப்போ கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களும் இழந்து தனிமரமாய் இருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்த காலத்தில் ஹீரோவாக இருந்தார். இப்போ என்னவா இருக்கார் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஜெ சசிகலாமா ஜெ ஜெயலலிதாமா இறந்த பிறகு நீங்கள் தான் சிஎம். நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா சசிகலாமா ரிசைன் லெட்டரை கொடுங்கன்னு சொன்னோன்னே அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணிடணும் சார். அதுதானே சார் ஒரு ஆளுமை மிக்க தலைவர், அரசியலே அதுதானே. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ரிசைன் லெட்டர் கொடுத்துட்டு வந்து தர்ம யுத்தம் பண்ணுறேன்னு உட்காந்தீங்களே, இது கோழைத்தனம் இல்லை? எப்படி ஒரு கோழைக்கு வந்து ஒரு ஆட்சி கொடுக்க முடியும்? ஏற்கனவே நீங்கள் அடித்த எவ்வளோ எத்தனை எத்தனை ஆயிரம் கோடி நீங்கள் வச்சுருக்கீங்க, பல நாடுகளில் சொத்துக்கள். நிம்மதி இருக்கா உங்களுக்கு? உங்கள் பையன் குடும்பத்தில் பிரச்சனை, பேச வேணான்னு பார்க்குறேன் உள்வாரத்தெல்லாம் அதிமுக ஆஃபீஸை அடித்து உடைக்கிறீங்களே, குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கு உதவி பண்ணுறீங்களே, இப்போ அதிமுக தொண்டர் உங்களை எப்படி பார்ப்பாங்க? சரியோ தப்போ எடப்பாடி பழனிசாமி நீங்கள் துரோகி எது வேணால் சொல்லிக்கோங்க, அவர் இன்னும் அதிமுக ஜெயிக்கணும்னு நினைக்கிறார், உண்மையிலேயே ஜெயிக்கிறார். அவர் உண்மையிலேயே அதிமுககாரர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நிறைய அதிமுககாரர்களை சொல்லுங்கள், ஆ என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கோங்க, தில்லுமுள்ளு என்ன வேணால் பண்ணிக்கோங்க, யார் தான் லஞ்சம் வாங்கினா என்னென்னா பண்ணுங்க. ஆ நம்ம எந்த இயக்கம் வளர்த்து விட்டதோ அந்த இயக்கம் அழியணுங்கிறதுக்கு நீங்கள் பண்ணும்போது எப்படி தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்க? நல்லா யோசனை பாருங்க. இப்போ கூட இருக்க மனோஜ் பாண்டியன்லேருந்து எல்லாம் போயிட்டாங்க உங்களை விட்டு. யார் கூட இருக்கிறது நமக்கு தெரிஞ்சு வைத்தியலிங்கம் மட்டும்தான் கூட இருக்கார். பண்டூர் ராமச்சந்திரன் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுக்கிறீங்க, பாவம் அவர். அப்போ இன்னைக்கு தனிமயமாகிட்டார். இன்னைக்கு கூட இருக்கவங்களாம் யார்? மாவட்ட செயலராக யாரை போட்டிருக்கீங்க? பல இடத்துல லேண்டு வாங்கி போட்டிருக்கீங்க, அதை பராமரிக்கிறதுக்கு ஆள் வேணும். அதில் நிறைய பேர் மாவட்ட செயலராக போட்டீங்க, எல்லாம் உங்கள் பினாமின்னு தான் பேசுகிறாங்க. அப்போ இவ்வளோ சொத்து வைத்திருக்கக்கூடிய நீங்கள் பிஜேபி எப்படி பகித்துக் கொள்வீர்கள்? ஒரு கட்டுமான நிறுவனத்தில் வந்து பணம் கொடுத்து வச்சிருக்கீங்க, அந்த பணம் வரணும்னாலும் பிஜேபி தயவு தேவை. அப்போ எப்படி அமித்ஷா சொல்கிறத மீறி எப்படி நடந்துக்குவீங்க? நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொன்னோம். இந்த ஓபிஎஸ் வந்து நான் வந்து பிஜேபி கூட்டணி விட்டு வெளில வரேன்னு சொல்லும் போது நம்ம சொன்னோம், எழுதி வச்சுக்கோங்க. அங்கேருந்து அமித்ஷா ஓபிஎஸ்ன்னு ஆரம்பித்தா போதும், ஓன்னு ஆரம்பித்தா போதும், உடனே டிக்கெட் போட்டு போயிடுவார். அவர் தான் ஓபிஎஸ். எந்த காலத்துலையும் ஒரு பிஜேபி எதுக்க மாட்டார். அவங்க பையன் ரவீந்திரநாத் இப்போ பாக்கெட்டில் ஜெயலலிதா படம் ஃபோட்டோவுக்கு பதிலாக மோடி ஐயா ஃபோட்டோ ஃபோட்டோவில் இருக்குது. பிஜேபி தான் அவர். அவர் ஒரு மிகப்பெரிய சங்கி தான். ஏற்கனவே குஜராத்தில் நடந்த முதலமைச்சர் பதவியேற்கிறாருக்கு ஓபிஎஸ் போய் காவி உணை அடைஞ்சார்ல. நாளைக்கு என்ன பிஜேபி கூப்பிட்டு எப்பா ரெண்டு மூணு சீட்டு தரோம், தாமரையில் நின்று பண்ணால் ஐயோ நான் நிற்க மாட்டேங்க, எலெக்ஷன்லேயே நிற்கல அப்படியே சொல்லுவார். சுயமரியாதை தடுக்குதுன்னா சொல்லுவார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை நின்றுவார். அதனால் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர், நல்ல மனிதர், எல்லாம் ஓகே. பட் அரசியலில் வந்து நல்ல மனிதர் அப்படிங்கிற தகுதி மட்டும் போதாது, அதுக்கு பல நெளிவு சுழிவுகள் வேண்டும். அது அவருக்கு தெரியாது. ப பணத்தை அடிக்கணும், அந்த பணத்தை தான் குடும்பம் மட்டும் அனுபவிக்கணும், நம்ம நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பது வந்து சரியான விஷயமா இருப்பதாக தெரியவில்லை. ஏன்னா உங்கள் கூட இருந்த முனுசாமி இன்னைக்கு வந்து பழனிசாமிக்கு பக்கபலமாக இருக்கார். உங்கள் கூட இருந்த செம்மலை இந்த பக்கம் வந்துட்டார். உங்க கூட இருந்த அமைச்சர் முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் வந்துட்டார். ஏங்க வேளச்சேரி அசோக்கே உங்க கூட தான் இருந்தார், ஓடி வந்துட்டார். அப்போ எல்லாத்தையும் கை விட்டுட்டு நிராயுத பாணியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு உதவி பண்ணுறது திமுக. திமுக தயவு இல்லைன்னா இன்னைக்கு அதிமுக ஆஃபீஸ் அடித்து உடைச்சிருப்பீங்களா? நல்லா யோசனை பாருங்க. ம் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரே வார்த்தையை வச்சுட்டு எவ்வளோ நாள் ஓட்டிகிட்டு இருப்பீங்க? சரி, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் ரைட்டில் இப்போ உங்க இப்போ உங்கள் நிலைமை என்ன? அதே மாதிரி தான் அம்மா கூட தான் இருந்தாங்க சசிகலா. இப்போ என்ன நிலைமையில் இருக்காங்க சசிகலா? அவங்க ஒரு சேனலில் நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்ல வேண்டியது, டிடிவி தினகரன் ஒன்றிணைப்போன்னு சொல்ல வேண்டியது, நீங்கள் ஒன்றிணைப்போன்னு சொல்லி. ஆனால் நீங்கள் மூணு பேருமே ஒன்றும் சேர மாட்டீங்க. யாரை வச்சு ஒன்றிணைக்கணும் நமக்கு ஒன்றும் புரியலையே. மறுபடியும் சொல்கிறோம், அதாவது அமித்ஷாவுடைய ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது முதல்ல ஓபி அண்ணாமலைக்கு ட்ரீட்மெண்ட், ஓபிஎஸ்க்கு ட்ரீட்மெண்ட், ரெண்டு பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அனுப்பியாச்சு. அடுத்த ட்ரீட்மெண்ட் ஐயா டிடிவி தினகரன் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு சசிகலா அவர்களை வந்து எப்படி டீல் பண்ணுங்கிறது மேலிடத்துக்கு தெரியும். ஏற்கனவே அவங்க சொன்னாங்கிறதுக்கு தான் ஒதுங்கி இருந்தாங்க. பழனிசாமி வெற்றி பெற்று கொண்டு இருக்கிறார் நம்ம தொடர்ந்து சொன்னோம், இப்பவும் சொல்கிறோம். பழனிசாமியை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. கழுவுற மீனில் நடுவுற மீன் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எலெக்ஷன் முடிஞ்சு மெஜாரிட்டி மட்டும் ஆகிட்டாருன்னா அமித்ஷாவுக்கே அல்வா கொடுப்பார் அவர். அதுதான் எடப்பாடி அவர் வேட்பாளர் அறிவிக்கிறது, அவர் சீட்டு கொடுப்பாங்கல்ல பிஜேபிக்கு, அப்போ நீங்கள் என்கிட்ட சொல்லுவீங்க. பிஜேபிக்கு எல்லாரும் சொல்கிறாங்க ஐம்பது அறுபது எழுபதுங்கிறாங்கல்ல, அவர் கொடுக்குற சீட்டை பார்த்து பிஜேபி இருக்கனாலே வெக்ஸ் ஆயிடுவாங்க, என்னடாங்க இவ்வளோ தான் சீட்டான்னு. அவ்வளோதான் கொடுப்பார். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.